மூத்த பத்திரிகையாளர் dindugal venkatesh சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நடிகர் Rajinikanth kamal சார் உடைய சந்திப்பு, ரெண்டு பேருடைய திரைப்படத்தை பற்றியும் பேசியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. இவர் coolie படத்தை பற்றியும் அவர் அவருடைய படத்தை பற்றியும். இன்னொரு முக்கியமான ஒரு தகவல் வந்து இந்தியன் 3 படத்திற்காக அவர் வந்து shanker வீடு ஏறி போயிருக்கார் நடிகர் Rajinikanth அவர்கள். அதில் இருக்கிற பல சிக்கல்களை பற்றி Rajinikanth பேசியிருக்காருன்றாங்க. இதுக்குள்ள இன்னொரு விஷயமும் அடங்கியிருக்கு. இதுக்கும் Rajinikanth சாருக்கும் இந்தியனுக்கும் ஒரு பெரிய கனெக்டிவிட்டிலாம் இருக்குது அப்படின்னு பரபரப்பாக பேசப்படுது. நிஜமாவே என்ன சார் நடந்தது?
ஸோ இந்தியன் 3யை பற்றி ஒரு விஷயம் வந்து kamal வந்து பேசப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. அதற்கு பிறகு சங்கரும் rajini சார்ட்ட ஒரு பேசின விஷயம். இதற்கிடையில் இந்த ஒரு நட்பின் ஒரு அடையாளமாக rajini சார் ட்ராவல் பண்ணும்போது தான் இந்தியன் 3 வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ், அவரும் சுபாஷ்கரனும் rajini சாருக்கு ரொம்ப ஒரு நெருங்கிய நட்பு வட்டாரம். நட்புக்காக எதையும் செய்யக்கூடிய rajini சாருங்கிறதுக்கு இந்த ஒரு எக்ஸாம்பிளை நம்ம வந்து நேரில் சொல்லலாம்னு தான் நான் நினைக்கிறேன். நான் எஸ் எஸ் ஆமாம், கண்டிப்பாக.
தயாரிப்பாளரோட நடிகர்.
ஏன்னா தயாரிப்பாளர் இருந்தால் தான் நம்ம வாழ முடியும், படங்கள் தர முடியும். அவங்க இல்லைன்னா நம்ம கிடையாது. என்னதான் நம்மக்கிட்ட பணம் இருந்தால் கூட ஒரு படம் ரெண்டு படம் தான் சொந்தமாக பண்ண முடியும், வரிசையாக பண்ணி மெயின்டைன் பண்ண முடியாதுன்ற ஒரு அவங்க அவங்க டிபார்ட்மெண்ட் அவங்கவுங்க செய்யணும். அவர் தயாரிக்கிறவனா அவர் தயாரிப்பாளர், நம்ம நடிக்கணும் நடிக்கணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு நம்ம என்ன லாபத்தை கொடுக்க முடியும். இன்றைக்கும் நீங்கள் ஒரு கதை சொன்னீங்கன்னா இந்த கதை ஜெயிக்கும், தயாரிப்பாளருக்கு பணம் வந்து லாபம் வரணுங்கிற அளவுக்கு தான் பேசப்படுவார். அப்போ லைக்காவுடைய இந்த அவங்களுடைய கேரியரில் வந்து அப்படியே டோட்டலாக அடிபட்டு லாஸாக இருக்கும் தொட்டு தான். ஏன்னா எல்லா படமும் இறக்கிட்டாங்க. ஸோ ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது தான் அப்போது rajini சார் முடிவு பண்ணுறாங்க. ஸோ kamal ஒரு பக்கம் சொல்கிறாரு, shanker ஒரு பக்கம் சொல்கிறாங்க, லைக்கா சுபாஷ்கர் rajini சார் ஒரு பக்கம் பேசுகிறாரு. இப்போ இதற்கிடையில் இந்தியன் 3 வருமா வராமான்னு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க், ஓடிடியில் தான் வருங்கிறது மாதிரியான ஒரு தகவல். எடுத்த வரைக்கும் போதும், எடிட் பண்ணி ஆர்ஆரா போட்டு ஒரு மேட்ச் பண்ணி படத்தை தள்ளி விட்டுருவோம் அப்படிங்கிற அளவுக்கு பார்க்கும்போது தான். ஸோ இப்படி ஒரு கதை கலத்துக்கும் போது ஏன் இந்த படத்தை இன்னும் ஒரு மிஞ்சிமான ஒரு 20-30 நாள் தான் ஷூட் தேவைப்படுது கிட்டத்தட்ட. அது பண்ணணும்னா நல்லா இருக்கும்போது அதை செலவு பண்ணுறது லைக்கிட்ட பணம் கிடையாது.
ஏன்னா இந்தியன் 2ல மிகப்பெரிய நஷ்டம், பயங்கரமான நஷ்டம்.
நஷ்டத்தை நஷ்டம் பயங்கர லாஸ்.
அப்புறம் உயிரிழப்பு ஏற்பட்டது.
எஸ், மயிரிழையில் சங்கரும் கமலும் தப்பிச்சது சார்.
அவங்க மேலே விழ வேண்டியதில்லை அது.
அவங்களுடைய கிரேனுடைய வெயிட் வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன்னா ஒரு 100 கிலோ அளவுக்கு தான் அந்த கிரேன் தாங்கி ஒரு மாதிரி பேலன்ஸ் பண்ண முடியும்னா ஒரு 5 கிலோ 10 கிலோ எக்ஸ்ட்ரா நம்ம போட்டு வைக்கலாம். அதே 150 கிலோ மாதிரி நம்ம வெயிட்டை போட்டோம்னா தாங்காது இல்லைங்களா? வெயிட்டு லோடு ஏற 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 அதுதான் வந்த தகவல் எனக்கு. கொஞ்சம் வெயிட்டு ஏறும் போது தான் அதனால் தாங்க முடியாமல் ஸ்லிப்பாகி கீழே விழுந்துன்ற ஒரு தகவல். அப்படிங்கும்போது அதனுடைய லோடு தாங்கும் போது தான் ஜஸ்ட்டு அப்போ தான் kamal அண்டு shanker அந்த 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 பிளேஸ்மெண்ட்டில் நின்று ஷார்ட்டுக்கான டீட்டெயில்ஸை shanker பேசிகிட்டு இருக்கும், பேசி முடிச்சுட்டு மூவ் பண்ணுறாங்க, கிரேன் உழுது.
பா
இல்லைன்னா ரெண்டு பேருக்குமே நம்மக்கிட்ட இருந்திருக்க மாட்டாங்க அந்த நேரத்தில். ஸோ அப்படி ஒரு விபத்தில் மயிலில் தப்பிச்சவங்க. ஸோ நிறைய திருஷ்டி மேராச்சு இந்தியன் 2.
இதெல்லாம் கடந்து வரும்போது தான் இப்போது லைக்கா வந்து rajini சார்கிட்ட பேசி இதை எப்படியாவது உருவாக்கினா தான் நான் தப்பிக்க முடியும் அப்படிங்கும்போது rajini சார் இதில் வந்து இப்போ முன்னிலை எடுத்து வைக்கிறார்.
இதுக்கு நீங்கள் ஒரு காரணம் சொன்னீங்களே, rajini சாருக்கும் இந்தியனுக்கும் ஒரு மிகப்பெரிய சம்பந்தம் இருக்குது, அது என்ன சம்பந்தம் அது?
கண்டிப்பாக சார், இந்தியன் மேலே அவருக்கு மிகப்பெரிய ஒரு லவ் இருக்குது. அது காரணம் என்னென்னா 94 சம்திங் 95 சம்திங்கு shanker நான் வெரி க்ளோஸ். ஏன்னா நம்ம கேடி குஞ்சுமோன் சார் படத்தில் நான் தான் பிஆராக ஒர்க் பண்ண சிந்து நதிப்பூ காதலன் படத்துக்கு ஃபுல்லாக சங்கரோட ட்ராவல் பண்ணேன். இப்படியெல்லாம் பண்ணும்போது வந்து rajini சாரும் நான் ஒரு வெரி க்ளோஸுங்கிறது shanker சாருக்கு தெரியும். அப்போது shanker sir rajini sir meet பண்ணி கதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார் நீங்கள் ஜென்டில்மேன் சூப்பர் ஹிட் படம் கொடுத்துட்டீங்க. ஜென்டில்மேன் ஷோ வந்து நம்ம சௌந்தர்யா ஐஸ்வர்யா படம் பார்க்கணும்னு ரொம்ப லைக் பண்ணும்போது நான் தான் பாக்ஸ் சஃபேர் தேட்டர், அப்போ இப்போ சஃபேர் தேட்டர் கிடையாது, அப்போ இருந்தது. அதில் தான் பாக்ஸ் டிக்கெட் போட்டு சௌந்தர்யா ஐஸ்வர்யா லதா அம்மாலாம் நான் கூப்பிட்டு போய் சஃபேரில் படம் பார்க்க வச்சு விட்டேன், அமுச்சு வச்சேன். ஸோ மிகப்பெரிய ஒரு ஃபேன், படம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களே நேரடியாக பேசலாம் சார் shanker சார் அப்படின்னு. இல்லை இல்லை வேணாம் வெங்கடேஷ், நீங்கள் வந்து rajini சார் எந்த அளவுக்கு ஒரு அதை நெருங்கிய நட்பு அப்படிங்கிறது ஒன்று தொடர்பில் இருக்கீங்க நிறையா. அப்போது நீங்கள் பேச நல்லா இருக்குங்கும் போது இப்போ rajini சார்ட்ட நான் என்ன சொல்லணும்னு கேட்டேன். அப்போது ஜெயராமன் சொல்லி அண்ணா இருந்தாங்க, அதாவது rajini சார் கூட அவர் தான் வலதுக்கிற மாதிரி அவர். ஜெயராமன்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லும்போது rajini சார்ட்ட நான் பேசுகிறேன் வெங்கடேஷ், ஏன்னா உங்களுக்கு தான் நல்லா தெரியுமே, நீங்கள் நேரடியாக பேசுங்க. அதெல்லாம் இல்லைங்க, ஒரு முறைன்னு ஒன்று இருக்குது, அந்த முறைக்குள்ளே தான் நான் போகணும், ரூட்டில் தான் போகணும். நீங்கள் சார் தலைவர்கிட்ட சொல்லுங்கள், நான் பேசுவோம் அப்படிங்கும்போது shanker சார் ஒரு மீட் பண்ணணும்னு சொல்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த சொன்னேன். அப்போது ஜெயராமன் உடனே rajini சார்கிட்ட சொன்னாங்க. rajini சார்ட்டனா நாளைக்கு காலையில் ஒரு 10 மணிக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்கள் வெங்கடேஷ் அப்படின்ட்டாங்க. ஸோ மறுநாள் காலையில் கரெக்டாக நான் 9:45 ரெடியாக நின்றுட்டு இருக்கேன். அப்போ shanker சார்கிட்ட நான் ஒரு லீடு கொடுத்துட்டேன். சார் rajini சார் வந்து 10 மணிக்கு ஃபோன் பண்ண சொல்லியிருக்காரு, மேபி உடனே வர சொல்லலாம், இல்லை ஒரு டைம் சொல்லலாம், நாளைக்கு வாங்கன்னு சொல்லலாம். பட் எதுக்குன்னு கேட்டபோது நான் ஜெயராமன் எதுக்குன்னு கேட்கும்போது விஷயத்தை சொல்லிட்டேன். ஒரு லைன் சொல்லணும்னு சொல்லியிருக்கேன் சார், நீங்கள் சொன்ன விஷயம் ஒருவேளை கதை கேட்டால் நீங்கள் சொல்ல முடியுமான்னு கேட்டேன். வெங்கடேஷ் ஃபுல் கதை இருக்குது, திடீர்னு சொன்னோம்னா எப்படி rajini சார் முன்னாடி எப்படி உட்காந்து நம்ம பேசணும்னு தெரியல. நான் ஒரு அவுட்லைன் ஒரு லைன் எப்பயுமே சினிமாவில் சொல்லுவோம் ஹீரோக்கு, இப்போ அவுட்லைன் மட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. தாராளமாக சொல்லலாம் சார், தப்பு இல்லை. பட் ஃபுல் ஸ்கிரிப்ட் அவர் எப்போ கேட்குறவரு கேட்கட்டும் அப்படி மாதிரி லீடு கொடுத்து முடிச்சாச்சு. கரெக்டாக 10 மணி ஆச்சு, ஃபோன் அடிச்சேன். ஜெயராமன் எடுத்தார். வெங்கடேஷ் சொல்லுங்கனாரு. இல்லைன்னா இது மாதிரி எங்கள் தலைவர் ஃபோன் பண்ண சொன்னார். இப்போ ஏன்னா அவர் டயத்தை எல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடியவர் சார். நீங்கள் 5 நிமிஷம் லேட்டாக முறையே டென்ஷன் ஆயிடுவாங்க. நீங்கள் 3 முகம் படத்தில் ஒரு டைலாக் வச்சுட்டு போகிற, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நேரத்தில் அதுக்குள்ளே போயிட்டு வரேன். ஜீப் போட்டு இறங்கும்போது Alex Pandian DSP correct, jeep போட்டு இறங்கும்போது டிரைவர்கிட்ட சொல்லுவார், கரெக்டாக 4 மணிக்கு நீ இங்கே வந்துருப்பார். 3:55 வந்தால் கூட தொலைச்சி முடியும் தொலைச்சும்பார். நீங்கள் 3:55 வேலை தொலைச்சிடும், 4:05 வந்தால் என்ன பண்ணுவார்? ஸோ அது மாதிரி டைம் ஃபாலோ பண்ணக்கூடியவர். அப்போ கரெக்டாக நான் 10 மணிக்கு ஃபோன் அடித்தோன்னா rajini சார் வந்து அவரே லைன் எடுத்தார் மேலே. இன்டர்காம் சிஸ்டம் இல்லையா, அப்போ மொபைல்லாம் கிடையாது. இங்கே கீழே ஜெயராமன் எடுத்து பேசுகிறேன், வெங்கடேஷ் நான் தலைவர் லைன் தரேங்கும் போது டக்குன்னு உள்ள தலைவர் சொல்லு சொல்லு rajini சொல்லு சொல்லு, எனக்கு கையை உள்ள கால் உள்ள டக்குன்னு அவர் லைனில் வந்துட்டார்.
சார் நான் வெங்கடேஷ் பேசுகிறேன் சார். சொல்லுங்கள் சொல்லுங்கள், தெரியுது சொல்லுங்கள், நான் rajini தான் பேசுகிறேன் அப்படின்றார். அவர் ஒரு 5 செகண்ட் ஒன்றும் பேச முடியல. அப்புறமே டக்குன்னு சுதாரிச்சுட்டு, சார் 10 மணிக்கு ஃபோன் பண்ண சொன்னீங்க சார், இந்த மாதிரி சங்கர்லாம் ரெடியாக இருக்காங்க மீட் பண்ண. ஓகே நீங்கள் ஒரு 11 o'clock கூப்பிட்டு வந்துருங்க நீங்கள். ஓகே 11 o'clock ஓகேன்றாரு. கண்டிப்பாக சார், கண்டிப்பாக ஷூர் வந்துடுறேன் சார். அடித்து முடிச்சு இங்கே ஃபோனை கட் பண்ணோன்னா வச்சுட்டு நேராக காரை அடிச்சுட்டு நேராக rajini சார் வீட்டுக்கு போனோம். போகும்போது எல்லாம் உட்கார்றேன். கீழே லதாமா போனோம், ஒரு அழகாக ஒரு டீ ஒன்று கொடுத்தாங்க. ஜென்டில்மேனை பற்றி பேசினாங்க. டீ சாப்பிட்டுட்டு இருக்கோம். மேலே rajini சார் பால்கனிலேருந்து பார்த்துட்டு இருக்காரு எங்களை. டீ சாப்பிட்ற வரைக்கும் கூப்பிடவே இல்லை. ஒயிட் அண்ட் ஒயிட் ஜிப்பால் அதை டீ சாப்பிட்டு ஸ்டெப்ஸ் ஏற போகும்போது மேலே சார் rajini sir இருக்காங்க. மேலே போனோன்னா மேலே வந்து கூப்பிட்றாரு, வணக்கம் வணக்கம் அப்படின்ற மேலே பார்த்தா என்ன நினைக்கிறேன், சார் வணக்கம் சார். மேலே வந்தோன்னா திரும்பி ஒரு 5 மினிட்ஸில் காஃபி வருது. இல்லை சார் டீ சாப்பிட்டாங்க, அவங்க டீ கொடுத்தாங்க சாப்பிட்டீங்க, நான் காஃபி தரேன் காஃபி குடிங்க அப்படின்னாரு. ஸோ சூடாக காஃபி வந்து காஃபி சாப்பிடும்போது விஷயம்லாம் பேசணும், நல்லா ஜாலியாக பேசினார். இப்போ shanker போனோன்னா தெரியும், நான் ஜென்டில்மேன் வந்து வீட்டில் பார்த்தாங்க, நான் என்ன பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது அப்போ நான் டக்குன்னு என்ன ஒரு பார்வை பார்த்தாரு rajini sir. Sir Shankar sir ஒரு லைன் ஒன்று வச்சுருக்காங்க, சொல்ல சொல்ல தான் வந்தேன் சார் அப்படின்னா. ஓகே ஓகே பேசுவோம் அப்படின்னா. டக்குன்னு shanker என்ன பார்த்தாரு, சார் லைன் சொல்லுங்கள் சார் அப்படின்னு. நாங்கள் 4 பேர் தான் உட்காந்துருக்கோம் sir, Rajini sir, Shankar sir, நானும் அண்ட் ஜெயராமன். மாத்தேசன் ஒருத்தர், rajini சாரோட ரிலேஷன் ஒருத்தர் வந்திருந்தாங்க. பட் rajini சார் எப்பயுமே 2 பேர்னா 2 பேர் தான் போகணும், 3 பேர்னா 3 பேர் தான் வரணும். கேட்டாங்க, நானும் shanker சார் வரணும்னா மாத்தேஷ் உள்ளே வந்துட்டாங்க. rajini சார் அவர் பார்க்குறாங்க யாருங்கும் போது அப்புறம் தான் சார் அவருடைய ரிலேஷன் தான் சார், ஒன்றும் வெளியில் லீக் அவுட் ஆகாது, நம்ம பார்க்கலாம் சார். போது ஓகே ஓகே அப்படின்ட்டார். ஆனால் கீழே உட்கார சொல்லட்டுமானே, பரவாயில்ல பரவாயில்ல மேலே இருக்கட்டும் அப்படின்ட்டார். 4 பேர் உட்காந்து பேசுகிறா, ஜெயராமன் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு லைன் சொல்கிறார் சார். லைன் கேட்டுட்டு rajini சார் வந்து பிரமாதமாக இருக்கே கதை, இந்த லைன் நல்லா இருக்கே, ஃபுல் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டீங்களான்னாரு. சார் ரெடி பண்ணியிருக்கேன், நீங்கள் அடுத்த ஒரு சிட்டிங் சொல்லும் போது நான் ஃபுல் ஸ்கிரிப்ட் சொல்கிறேன் சார்ன்ட்டார். ஓகே, எனக்கு அந்த வில்லன் கேரக்டர் ரொம்ப அருமையாக இருக்குது, அதை நான் விளையாடி தூய் சாப்பிட்டு ரொம்ப நாளாக நான் வில்லன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இந்த லைன் எனக்கு வந்து தீனி போடுறது மாதிரி இருக்கு, பண்ணிடுவேன். பட் அந்த ஓல்டு கெட்டப் ஒன்று இருக்குது இல்லையா, அதுதான் நான் கொஞ்சம் யோசிக்கிறேன் நான் அப்படின்னார். இல்லை சார், உங்களுக்கு அந்த ஹேர் ஸ்டைல்லாம் போட்டு அந்த ஒரு பேட்டர்ன் வச்சோம்னா, ஏற்கனவே நம்ம 6லிருந்து 60 வரை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை நல்லவங்களாம் ஓல்டு கெட்டப்பில் வருவார், கோட் ஷூட்லாம் போட்டு. இப்போ நல்லா இருக்கும் சார், நம்ம ஸ்டைல் மாற்றுவோம் சார்ந்தார். சரி ஓகே நம்ம பிளான் பண்ணுவோம் அப்படின்ட்டாங்க. பட் நான் ஆஸ்திரேலியா போகிறேன், போயிட்டு 2 வீக்ஸ் கழிச்சு வரேன், வந்தோன்னே மீட் பண்ணிக்குவோம். பட் இப்போதைக்கு யார்ட்டையும் நீங்கள் சொல்ல வேணாம் அப்படிங்கிற விஷயத்தை rajini சார் சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு திரும்பி ஒரு காஃபி வந்து ஒரு டீ 2 காஃபி மேலே சாப்பிட்டு rajini சார் கீழே வரைக்கும் கார் வரைக்கும் வந்து வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க எங்களை. பட் அது அதாவது அதுதான் ஒரு மனசை சொல்ல வரேன் நான். அது புதியூரில் இருந்தாலும் டாப்பாக இருந்தாலும் எல்லோரும் ஈக்குவல் தான் அவர் பொறுத்தவரை அமுச்சு விட்டாங்க. பட் இந்த மேட்ரு வந்து அவர் ஆஸ்திரேலியா போயிட்டு ரிட்டர்ன் வந்து ஒரு ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு நம்ம பேசும்போது இது லீக் அவுட், எப்படியோ லீக் அவுட் ஆயிடுச்சு. அது இந்த கூட மாற்றே சொன்னாங்க, அவங்க எதுவும் யார்ட்டையா சொல்லி லீக் அவுட் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. இந்த தகவல் பத்திரிகையில் வந்துட்டு ஒரு நியூஸ் வந்தோன்னா rajini சார் கொஞ்சம் ஆஃப் ஆனார்.
அது எப்போவுமே ஒரு விஷயத்த சொல்லாதீங்கன்னா சொல்லக்கூடாது சார், சொல்லுங்கன்னா சொல்லணும். அவர் டிக்ளேர் பண்ணுற வரைக்கும் சொல்லக்கூடாது. பட் இந்த மேட்டர் இப்போதைக்கு சொல்லாதீங்க, நம்ம பேசி முடிச்சு சொல்லிக்கணும்னு சொன்ன தகவல் வெளில போனோன்னே அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி, ஏன்னா நம்ம இவ்வளோ தூரம் சொல்லியும் தகவல் போயிடுச்சாங்கிற மாதிரி நினச்சிட்டாங்க.
இதுக்கப்புறம் இவங்க கூட நம்மளால் ட்ராவல் பண்ண முடியுமான்னு ஒரு டவுட் வந்துடும்.
முடியான்னு டிசைட் பண்ணிட்டாங்க, டவுட் வந்துருச்சு. அப்போ தான் என்ன சொன்னாங்க, இந்த வில்லன் கேரக்டர் நல்லாயிருக்கும், பட் எனக்கு அந்த ஓல்டு கெட்டப் ரொம்ப இதாக இருக்குது, நீங்கள் kamal வச்சு பண்ணால் நல்லாயிருக்கும், நீங்கள் கமல்கிட்ட நான் சொன்னேன்னு சொல்ல கமல்கிட்ட நான் பேசுகிறேன், அந்த ஓல்டு கெட்டப் தூக்கி சாப்பிட்டு போயிடுவார். அதான் இந்தியன் கதை, சொல்லப்பட்ட கதை. இது எதற்காக நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன்னா, அப்புறம் kamal பண்ணார், இந்தியன் ஒன்று சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சுன்றது வேறு விஷயம்.
இதுக்கு பின்னாடி rajini சார் இருக்காருங்கிறது இப்போ தான் ஓப்பன் ஆகுது.
கண்டிப்பாக rajini சார் தான் அதுக்கு பேஸ்மெண்ட். இந்தியன் உருவாகிறதுக்கு காரணமே rajini சார். முதல் முறையாக rajini சார்கிட்ட இந்தியன் படம் 96ல் வந்த வெளிவந்த சூப்பர் ஹிட்டான படம், கதை உருவானதே rajini சாருக்கு உருவான கதை. rajini சார் தான் ஹீரோவாக பண்ண shanker சார் அவ்வளோ பிடிவாதமாக இருந்தார். பட் ஒரு சின்ன விஷயம் லீக் அவுட் ஆனதுனால rajini சார் பண்ண முடியாமல் போயிடுச்சு. பட் அதை விட kamal நல்லா பண்ணுவார், kamal வச்சு நீங்கள் பண்ணும்போது தான் இந்தியன் உருவாச்சு, சூப்பர் டூப்பர் ஹிட்.
இப்போ இன்னொரு இடத்துல இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். இப்போ rajini சார் வந்து கமலுக்காக போய் பேசினார், தயாரிப்பாளர்களுக்காக போய் சந்திச்சு shanker பேசினார். ஆனால் சங்கருக்குமே ரஜினிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன உரசல் இருந்தது. rajini சாரை ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணிட்டாரு அப்படின்றதுனால இருந்தப்போ அதெல்லாம் மறந்து எப்படி போய் பேசினாரு, என்ன நடந்தது?
இல்லை சார், அதாவது அந்த இந்தியன் படம் மிஸ் ஆனதுக்கு அப்புறமேலு shanker சார் rajini சார் வச்சு ஒரு படம் பண்ணணும்னு ரொம்ப நாள் ரொம்ப லைக் பண்ணி வெறித்தனமாக இருந்தார், வெறித்தனமாக இருந்தார்.
சிவாஜி எந்திரன்லாம் பண்ணாங்க.
இல்லை அதுக்கு முன்னாடி ஒரு அதாவது வேற ஒரு மேட்ரு இருக்குது, அதுக்குள்ளே போயிட்டு வரதை.
ஆ
அப்போ அடுத்த ஒரு கதை இந்தியன் மிஸ் ஆயிடுச்சு, kamal வச்சு பண்ணாங்க, சூப்பர் ஹிட்டு. மீண்டும் ஒரு கதை rajini சாரை உருவாக்குறார் shanker.
ம்
அந்த கதையை எடுத்துகிட்டு திரும்பி rajini சாரை மீட் பண்ணி பேசும்போது கதை ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, ஆனால் ஒரு நாள் சிஎம்னு சொல்ல வர்றீங்களே, <laughs> ஸோ அந்த ஒரு நாள் சிஎம்னு நீங்கள் சொல்ல வர்றீங்க, அது எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது.
முதல்வன் படம். ஆ
இப்போ அதுக்குள்ளே வேணா அப்போது கலைஞர் அவங்களுக்குலாம் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிட்டுருக்கிற ஒரு மேட்ரு.
ஆமாம்.
அப்போது இப்படி ஒரு மேட்ரு போகுது அப்படிங்கும்போது அதை கொஞ்சம் அந்த அரசியல் அந்த ஒரு நாள் சிஎம்க்காக அந்த அந்த கதையை வேணாம் டிசைட் பண்ணும்போது தான் முதல்வன் கதை வந்து அர்ஜுன் பண்ணார்.
ஆனால் ரஜினியை பேஸ் பண்ணி எழுதின கதை தான் இது முதல்வன்.
ரஜினியை பேஸ் பண்ணி எழுதப்பட்டதான் முதல்வன் கதையும். அப்போது இந்தியன் மிஸ் ஆச்சு, முதல்வன் மிஸ் ஆச்சு சங்கருக்கு. அப்போது shanker யூஸ் பண்ணி எப்படியா rajini சாரை யூஸ் பண்ணணுமே அப்படின்னு பிளான் பண்ணிட்டு போகும்போது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 12 வருடம் 14 வருடம் ராமர் வனவாசம் போனது மாதிரி shanker 14 வருடங்கள் வெயிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் சிவாஜி படம் அந்த கதையை உருவாக்கி rajini சார் சொன்னோன்னா ரொம்ப நல்லா இருக்கு பண்ணுவோன்னு சொல்ல
தமிழ் சினிமாவில் எடுக்கப்பட்ட முதல் 100 கோடி ரூபாய் பட்ஜெட் படம்,
முதல் 100 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டில் 100 கோடி கலெக்ஷனான படம் சிவாஜி படம்.
முதல் தமிழ் படம் அதுதான். எனக்கு தெரிஞ்சு தெலுங்குல கூட எடுக்கலன்னு நினைக்கிறேன்.
எஸ், முதல் தமிழ் படம்.
தெலுங்கு கன்னடாவில் கூட 100 கோடியில் எடுக்கல.
Yes
அப்போ அந்த நேரத்தில் தமிழ் சினிமாவில் தான் முதல் 100 கோடி படம்.
yes, super duper hit box office hit saving productions. Rajini sir வந்து வில்லன் ரொம்ப லைக் பண்ணுறாருங்கும் போது திரும்ப ஒரு கதையை உருவாக்குறார் shanker.
அந்த உருவான படம் தான் எந்திரன் படம். அதில் வந்து சிட்டின்ற கேரக்டரில் வந்து எந்த அளவுக்கு அவர் விளையாடி இருப்பாருங்கிறது உங்களுக்கு தெரியும்.
பயங்கரமாக இருக்கும் அந்த வில்லன் கேரக்டர் தான். எல்லாரும் லைக் பண்ணதே அந்த வில்லன் கேரக்டர் தான் நிறைய பேர் like பண்ணாங்க.
Yes yes, super duper hit படம் அந்த படம். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதனுடைய கண்டினியூஷன் தான் 2.0 எடுக்கிறாங்க. 2.0 எடுக்கும்போது தான் சங்கர் சாருடைய, அவர் எப்பவுமே சங்கர் சார் என்னன்னா கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு. எனக்கு இந்த சீனுக்கு இந்த கதைக்கு இது வேணும்னா அதுதான் வேணும் பார். நீங்கள் எந்திரன்லேயே ஒரிஜினல் BMW காரை வந்து அடிச்சு நொறுக்கிற ஷாட் வச்சாங்க.
ம்
அதில் தான் கொஞ்சம் பிரச்சனையே வந்துச்சு. சன் பிக்சர்ஸ்க்கும் உங்களுக்கும் பிரச்சனை வந்தது காரணமே வந்து இன்ஜின்லாம் கழட்டி சும்மா டம்மி காரை வச்சு அடிங்கன்னு சொல்லும்போது கூட ஒத்துக்க மாட்டேன்ட்டார். ரன்வேல வரும்போதே அடிக்கின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. அது லைவாக நேச்சுரலாக இருக்குன்னு சொல்லி அது பிடிவாதமாக இருப்பார் சங்கர் சார். அதை அப்போது 2.0 வரும்போது தான் rajini சார் கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாத கொஞ்சம் பீரியட் வேறு அது. அப்போது இந்த காஸ்டியூம்ஸ்லாம் வெயிட் அதிகம். என்ன ரோபோட் போடுற காஸ்டியூம் இல்லையா, வெயிட் அதிகம், கேஜ் அதிகமாக போகுது.
15 கிலோவோ என்னவோ 20 கிலோ சொன்னாங்க.
எஸ், கொஞ்சம் வெயிட் அதிகம், நிறைய சிரமங்கள், மேக்கப் நிறைய வந்து ஒரு 2 hours 3 அதில் அந்த மேக்கப்லாம் போட்டுனா 2 hours 3 hours time எடுக்கும். ஃபுல்லாக மோல்டிங் போட்டு அதை மேட்ச் பண்ணி அதை ரிமூவ் பண்ணி எடுத்து அதை ஃபேஸ் கிரியேட் பண்ணி பண்ண ரொம்ப சிரமமாச்சு.
ப்ராஸ்தட்டிக் மேக்கப் போடலாம்.
அதில் தான் கொஞ்சம் சங்கர் சார் பிடிவாதம் இருந்து இல்லை நான் இது வேணும் வேணும்னு சொல்லி rajini சார் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணார். இப்போ rajini சாரே என்ன சொன்னாங்கன்னா, இது வரைக்கும் எத்தனை கோடி செலவாயிருக்கோ நான் அந்த கோடியில் பூரா திரும்பி ரிட்டர்ன் கொடுத்துட்றேன், நீங்கள் வேற ஒரு ஹீரோ வச்சு இந்த படம் பண்ணிக்கோங்க, என்னால் பண்ண முடியாதுன்னே ஓப்பன் அடித்தார். ஸோ அப்போ அதில் சங்கர் மேலே இருந்த ஒரு எமோஷனல் வந்து கொஞ்சம் rajini சாருக்கு வந்து ரொம்ப அவர் பண்ண இது, அதாவது அவருக்கு தேவைங்கிற விஷயம் கொஞ்சம் டார்ச்சர் பண்ணாங்க. அதனுடைய விளைவுகள் தான் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி அதான் கடைசி படமாக பண்ண முடிஞ்சுது. பட் அது ஒரு கதை இருக்கட்டும். ஆனால் இருந்தாலும் அந்த ஒரு நட்புன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த வட்டாரத்துக்குள்ளே இப்போ இந்தியன் 3க்கு வரும்போது தான் லைக்காவுக்கு வந்து இமிடியேட்டாக இது rajini சார் முன்னிலை எடுத்து இந்த படத்தை நீங்கள் வந்து சம்பளம் எதுவுமே இப்போதைக்கு கேட்க வேண்டாம்னு சொல்லி கமலுக்கும் சங்கர் சாருக்குமே ஒரு விஷயத்தை பேசி லைக்காட்டையும் சொல்லி நீங்கள் ஷூட்டிங் வேண்டிய ஏற்பாடெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள், இந்த படம் உருவாகிறதுக்கு நான் முன்னிலிருந்து என்ன பண்ணுமோ நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி rajini சார் ஒரு விஷயத்தை வந்து கன்வே பண்ணி, அப்போது சங்கரும் கமலும் ஒன்றும் இல்லை நம்ம பண்ணுவோம் அப்படின்ட்டு rajini சார் தலையிட்டோன்னு ரெண்டு பேரையும் ஓகேட்டாங்க. பணம் கேட்டவர்கள் பணம் வேணாட்டாங்க.
ம்.
இப்போ லைக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பேடன் குறைஞ்சிது. இப்போ ஷூட்டிங் நடக்க போகுது, இந்த லைக்கா இந்தியன் 3 உருவாக போகுது. கண்டிப்பாக இந்தியன் 3 ஒரு நல்ல கதையம் சொல்ல ஒரு படம். ஸோ அந்த நட்பை எந்த அளவுக்கு rajini சாரும் kamal மேலே வச்சிருக்காருங்கிறதுக்கு நிறையா விஷயங்கள் நம்ம பேசலாம், டைம் பத்தாது. இந்த ஒரு விஷயத்தை நான் அழுத்தமாக நான் சொல்ல விரும்பினேன். rajini சாருக்கு இந்த நேரத்தில் தலையீட்டு பண்ணது வந்து அவருடைய மனசை பெருந்தன்மை தான் காட்டுது.
ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இயக்குனர்கள்லாம் ஏதாவது ஒன்று சொல்லிட்டா கூட திரும்ப அந்த இயக்குனரை நடிகர்கள் வந்து திரும்பி பார்க்க மாட்டாங்க. நம்ம நிறைய அப்கமிங் ஹீரோஸே என்னென்ன குடைச்சல் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியும். ஒரு பிக் பாஸ்லேருந்து வந்த நடிகர் பண்ணுற அட்டகாசம்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி இதுதான் வண்டி தான் வேணும், லிஃப்ட்டு அது இதுன்னு நிறைய குடைச்சல் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது இவர் இன்னைக்கு பெரிய ஹிட் ஆகிறதுக்கு காரணமே இவர் மற்றவங்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்குறது அப்படிங்கிறத அவர் ப்ளஸ்ஸாக சொல்கிறாங்க. சங்கருக்கும் அவருக்கும் இவ்வளோ ரைவல் இருந்தும் அவரை தேடி போய் பேசுகிறாரு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இதனால தான் அவருக்கு வந்து ஒரு இவ்வளோ பெரிய ஹிட்டு காரணமாக அதான் நினைக்கலாம். அந்த கேரக்டர் டவுன் டு ஒர்த் அப்படிங்கிற அந்த கேரக்டர் தான் இன்றைக்கி அவர் நம்பர் 1ல இருக்கிறதுக்கு காரணம் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக எஸ், கண்டிப்பாக கண்டிப்பாக
பல விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க. நிஜமாவே இது kamal ரசிகர்கள் ஒரு பெரிய சர்ப்ரைஸ்.
கண்டிப்பாக. ஏன்னா அவருடைய நட்பு வந்து சார், நீங்கள் எந்த வந்தாலும் நட்பை உடைக்கவே முடியாது சார். அந்த அளவுக்கு kamal மேலே மிகப்பெரிய மரியாதை வச்சுருக்காங்க. கமலும் rajini சார் மேலே மிகப்பெரிய ஒரு மரியாதை வச்சுருக்காங்க. 1975லேருந்து ஆரம்பித்து இன்ன வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நிறைய படங்களை ரெண்டு பேருமே பண்ணுவாங்க. அவருடைய நட்பு கண்டிப்பாக தொடரும். மற்றவர்களுக்கு உதவி பண்ணி பார்க்கணுங்கிற அளவில் தெரியாமல் பண்ணுறது நிறைய விஷயம் rajini சார் பண்ணிட்டுருக்காங்க. அது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அவருடைய மனசு வந்து கூட இருந்தவர்களுக்கு தான் தெரியும். நான் கூட இருந்தேன்னா அவருடைய மனசு எனக்கு தெரியும். அவருடைய அடுத்தடுத்த படங்கள் மிகப்பெரிய வெற்றி பெறும். கூலியும் 1000 கோடியை தாண்டுங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை.
ஓகே சார், இந்த வீடியோ வந்து rajini kamal ரசிகர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு புது அனுபவமாக இருக்கும். நன்றி சார்.